Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். இன்னைக்கான வீடியோவை நான் வந்துட்டு ஹஸ்பண்ட்ஸ்க்கு டெடிகேட் பண்ண விரும்புறேன். ஒய்ஃப்ஸ்க்கான வீடியோ வந்து கண்டிப்பாக ஃபியூச்சர்ல நான் போடுறேன். ஜென்ரலாக இப்போ நிறைய husband and wives வந்துட்டு கவுன்சிலிங்கு, ட்ரீட்மெண்ட்டு, வா யார் மேலே தப்பு, உன் மேலே தப்பா என் மேலே தப்பா, நம்ம போய் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு ஹஸ்பண்ட் சொல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா, நான் குடிக்கிறது இல்லை, சிகரெட் பிடிக்கிறது இல்லை, எனக்குன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, என்னோட உலகம் என்னோட ஃபேமிலி தான், நான் வந்து வேலை முடிச்சா வீட்டுக்கு வந்துடுறேன், இவங்களோட தான் இருக்கேன், நான் அடிக்கடி மூவிஸ் கூட்டிகிட்டு போகிறேன், ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனாலும் என் wife எப்பவுமே அழுதுட்டே இருக்கா, டிப்ரெஸ் ஆறா, ஸ்ட்ரெஸ் ஆறா, டென்ஷன் ஆறா, அதிகபட்சமாக வந்துட்டு கிள்ளிடுறாங்க, அடிச்சிடுறாங்க, அப்புறம் ரொம்ப கோவப்படுறாங்க, எந்த ஒரு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் இருக்கு அவளுக்கு, ஒருவேளை அதனால தான் அவளோட ப்ராப்ளம் போல, அதுக்கு மெடிசன் கொடுங்கன்னு கூட்டிட்டு வருவாங்க. அப்பதான் நான் இது என்னதான் ப்ராப்ளம்னு உள்ளுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணும் போது தான் எனக்கு புரிஞ்சது. ஜென்ரலா ஒரு ஃபீமேல் வந்துட்டு காலை எந்திரிக்க, துணி துவைக்க, பாத்திரம் விளக்க, வீடு கூட்ட, சமைக்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப, வர ஈவினிங் ஒரு நாலு சீரியல் பார்க்க, தூங்க, இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் லைஃப்ல இருக்காங்க. சிலர் வந்து ஒர்க்கிங் உமனா இருக்காங்க. பட் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஒர்க்கிங் ஒரு ஹவுஸ் wife ரெண்டு பேருக்கும் equal amount of stress and depression இருக்கு. சரி, இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இது இவங்க எப்படி வந்து எடுத்துக்கணும், என்னதான் ப்ராப்ளம்? சில லேடிஸ் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் நான் குழந்தை மாதிரி பாத்துக்கிறேன், ஏன்னா அவர் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லாதனால அவருக்கு வந்து பெண்களோட சைக்காலஜி தெரியல போல, ஆனா அப்படி இருந்த நானே இப்போ வந்து ரொம்ப வயலண்ட் ஆகி அவர் மேல ரொம்ப கோவமும் வெறுப்பும் வரேன். அப்ப என்னதான் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, இது வந்து நிஜமான லைஃப் இருக்காதா, இது வந்து சினிமேட்டிக் லைஃபா, இது வந்து அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாதுங்க. ஒரு குழந்தைய எப்படி நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை கட்டி பிடிச்சி குலுக்குங்க, அந்த வார்ம்த்னஸ் ஃபீல் பண்ணும், இல்லைன்னா அந்த குழந்தை ஒரு இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணணும், அம்மாவோட அப்பாவோட அன்போ அரவணைப்போ அந்த குழந்தைக்கு வேணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு லேடிக்கும் வந்து கண்டிப்பா ஹஸ்பண்டோடைய லவ் அண்ட் அஃபெக்ஷன் கேர் வேணும். எமோஷனலா வந்து அவங்க வந்து உங்களோட கான்டாக்டாவோ இன்டிமேட்டா இருந்தாதான் பிசிக்கல் கான்டாக்ட்க்கு எப்பவுமே கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஜென்ரலா ஆடு மாடியில இருந்து அஞ்சு அறிவு ஜீவன்கள் வரைக்கும் எல்லாமே குட்டி போட தான் செய்யுது. இதுதான் டிஃபரன்ஸா ஒரு husband அண்ட் ஒய்ஃப்க்கும் ஒரு அனிமலுக்கும் பார்த்தா கிடையாதுங்க. இது வந்து நம்மளுக்கு ஆறாத அறிவா இருக்கிறது வந்து எமோஷன்ஸ். இது வந்து நிறைய மேல்ஸ்க்கு வந்து ஏன் தெரியல, இது வந்துட்டு இது வந்து நம்ம தப்பு பண்றோம், நம்ம அவங்களுக்காக தானே இருக்கோம், எல்லாமே செஞ்சிடறோம், அவளுக்கு என்ன குறை, நீ ஒன்னு ஆக்குபை பண்ணிக்கோ, நீ வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வாக்கிங் போ, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும், கீழே லேடிஸோட நடந்து போ, எங்கேயுமே போகாம வீட்டுல உட்காந்து நிறைய அழுகுறா, புலம்புறா, பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகுறா அப்படின்னும் போது ஓகே என்ன மாதிரி விஷயங்கள் ஹஸ்பண்ட்ஸ் கரெக்ட் பண்ணிக்கணும்னு நான் ஃபர்ஸ்ட் பார்க்க விரும்பினேன். அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் சொல்ற பாயிண்ட் வந்து don't take your wife as granted. உங்க மனைவியை வந்து இவ தானே நம்ம wife தானே, எப்பனாலும் இவ வந்து நம்மளுக்காண்டி இங்க இருப்பா அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க. ஆனா மேக்சிமம் wife சொல்றது வந்து என் பிள்ளைகளுக்காண்டி நான் உயிர் வாழ்றேன், இல்லைன்னா இந்த உலகத்துல நான் வாழவே மாட்டேன், நான் எதுக்காண்டி இருக்கேனே தெரியல, நான் என்னால யாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் இல்ல, நான் என்னோட வேல்யூ யாருக்குமே தெரியலன்ற ஒரு மனைவி சொல்ற வார்த்தை வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான குடும்பங்கள்ல வருது.
இது எதனால வருது, இது எப்படி பண்றது, இது எதை எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னா, ஒரு மேரேஜ் கில்லர்ன்ற ஒரு வார்த்தையை நான் அடிக்கடி சொல்வேன். மேரேஜ் கில்லர் வந்து என்னன்னா, எப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் ஹஸ்பண்ட்க்கும் நடக்கிற பிரச்சனையில வந்துட்டு அப்பா அவரோட அப்பா அம்மாவோ இல்ல ஒய்ஃபோட அப்பா அம்மாவோ இன்டர்ஃபியர் பண்ண விடுறாரோ, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பஞ்சாயத்து போறது, இது இதுதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் கில்லர். இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கொடூரமான ஒரு ப்ராப்ளம் ஒரு மேரேஜ் லைஃப் மேரேஜ் லைஃப்ல. எந்த சுச்சுவேஷனும் எந்த சூழ்நிலையிலும் உங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் ஒரு தேர்ட் பர்சன் வச்சு பஞ்சாயத்து இல்ல அவ இப்படி பண்றா அப்படி பண்றா நீங்க சொல்லக்கூடாது. எஸ்பெஷலி மேல்ஸ் வந்து இப்போ நிறைய காமெடி ஜோக்ஸ் மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா லேடிஸை கிண்டல் பண்ணி ஒய்ஃப்ஸை கிண்டல் பண்ணி காமெடி பண்ணி சிரிக்கிற மாதிரி அதிகப்படியா வருது. அதுதான் ரொம்ப இன்ஃபுளுயன்ஸ் ஆகி கேட்டு கேட்டு ஆண்களோட மன நிலைமையே வந்துட்டு பெண்கள்லாம் இப்படிதான், இவங்க வந்து எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க. போய் புலம்புற ஹஸ்பண்ட்ஸும் இன்னொரு பசங்க கிட்ட புலம்புனா ஏய் என் பொண்டாட்டி அப்படிதான்டா, இவங்க எப்பயுமே இப்படி அப்படின்ற மாதிரி மிஸ்கைட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது. லேடிஸ் வந்து ரொம்ப டெண்டரான ஸ்வீட்டான ரிலேஷன்ஷிப் உள்ள பெண்கள். அவங்க சும்மா நீங்க ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது ஒரு ஹக், ஒரு நான் வந்துட்டு நீ ரொம்ப ஸ்வீட், நான் உன்னை ரொம்ப வேல்யூ பண்றேன், உலகத்துலயே நீ தான் வந்துட்டு ரொம்ப பெஸ்டான ஒரு பார்ட்னர் எனக்கு, அப்புறம் அடிக்கடி நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன், உன்னை உன்னால என் வாழ்க்கை முழுமையடைந்தது, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு இல்லைன்றத ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட அட்லீஸ்ட் இதை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணியாவது சொல்லணும். ஏன்னா இந்த அஷூரன்ஸும் இந்த வார்த்தைகளும், ஏன்னா மேக்சிமம் நம்பர் ஆஃப் லேடிஸ் சொல்றது வந்து husband physically present mentally absent. வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுல இருப்பாங்க, அவங்க வந்துட்டு டிவி பார்ப்பாங்க, இல்ல மொபைல்ல கேம்ஸ் விளையாடிட்டு இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, அவ்வளவுதான். மித்தபடி குழந்தைங்க வருங்க, ஸ்கூல் போயிட்டு வருங்க, ஹோம்ஒர்க் பண்ணுங்க, படிக்குங்க, தூங்குவாங்க. நான் காலையில இருந்து சமைச்சேன், துணி துவைச்சேன், பாத்திரம் விளக்குனேன், எல்லா ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸும் பண்ணேன். At the end of the day என்னை யாருமே கேர் பண்ணல. இதுல வந்து அதிகபட்சமானது வந்து நான் சமைச்சது நல்லா இருக்குன்னு கூட என் ஹஸ்பண்ட் சொன்னதில்லை. நான் ஏங்க நல்லா இருக்கா நீங்க சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இது என்ன நீ டெய்லி செய்யறது தானே, இது ரொட்டீன் தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகள் ரொம்ப வலிக்குது அப்படின்னு நிறைய ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் நான் சாப்பிடாம இருந்தாலும் ஏன் சாப்பிடலன்னு கேட்டதில்ல. நாலு நாள் நான் தூங்காம இருந்தா கூட நீ வந்துட்டு ஏன் தூங்காம இருக்க, உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன பிரச்சனை, உங்க மனைவிய உங்களோட சோல் அண்ட் ஸ்கின்னா பாருங்க, உங்களோட உடல் பொருள் ஆவியா பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த ஈகோ இல்ல, நான் செல்ஃபிஷ்னஸ் இல்ல. செல்ஃபிஷ்னஸ் இருந்தா ரொம்ப ஜட்மெண்ட் எரர் இருக்கும். ரொம்ப செல்ஃபிஷ்னா நம்ம கரெக்டா தான் இருப்போம், அவன் மேலதான் எல்லா தப்புன்ற மாதிரி போயிடும். ஒரு ஸ்டெப் இறங்கி போய் எல்லா ஈகோயும் விட்டு இவ என்னோட wife, எனக்காண்டி வாழ்றா, எனக்காண்டி இருக்கா அப்படின்றத நீங்க இது வந்து உங்களோட மனைவி கிட்ட நீங்க கன்ஃபியூஸ் பண்ண போறீங்க. அந்த மாதிரி ரெண்டு நாள் அழுதுட்டு இருக்கா ஒரு மனைவி எனக்காண்டி அப்படின்னும் போது நீங்க அந்த மனைவிக்கு அந்த கண்ணீரை கூட ஏன் அழுகுற, அழுகாத, இல்ல என் மேலதான் தப்பா, உன் மேலதான் தப்பா அப்படின்ற ஆராய்ச்சி இல்லாம ஒரு ஸ்டெப் இறங்கி போய் ஒரு சின்ன ஹக், ஒரு சின்ன கம்ஃபர்ட் அது பண்ண அவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்துட்டு ஒன்ஸ் வந்து ஒரு மேரிட் ஹஸ்பண்ட் ஒரு ஹஸ்பண்ட் வந்து மேரேஜ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையனோட அல்டிமேட் என்னன்னா மேரேஜ் பண்ணா அதான் லைஃபோட கோல், செட்டில் ஆயிரும்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஒரு wife வந்து மேரேஜ் தான் ஒரு லைஃபோடைய பிகினிங்னு நினைக்கிறாங்க, ரிலேஷன்ஷிப்போட பிகினிங்னு நினைக்கிறாங்க. இதுதான் டிஃபரன்ஸ் husband அண்ட் wife. அவங்க வந்து லைஃப் ஆல்ரெடி செட்டில்டு, கல்யாணம் பண்ணிட்டோம், இனி வந்து நம்மளோட லைஃப் செட்டில்டு, அடுத்து அவங்க அடுத்த வேலை அவ்வளவு நாள் சேட்டை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, விளையாடிட்டு இருந்திருப்பாங்க, ரெஸ்பான்சிபிள் எல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து ஓகே மேரேஜ் பண்ணிட்டோம்னா இனிமே நம்மளோட ஒர்க்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு யோசிக்கிறத விட தௌசண்ட் டைம்ஸ் வந்து ஒரு பர்சனா அந்த wife ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்ன்றதை நினைக்கணும். அதே மாதிரி wife கிட்ட ஒரு விஷயம் நான் செய்யறேன் நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா அந்த விஷயத்தை நீங்க செஞ்சிடணும். நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன், உன்னை ஹோட்டல் கூட்டிட்டு போறேன், ஏதாவது நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை செஞ்சிருங்க. அதை நீங்க செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை பல மடங்கு கூடும். நீங்க அதை செய்யாம விட்டீங்கன்னா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நீங்க வந்துட்டு எல்லாத்துலயுமே அவங்களை கன்சிடர் பண்ணல, நீங்க கொடுத்த ப்ராமிஸை கீப் அப் பண்ணல, நீங்க வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரலன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நெவர் கம்பேர் your wife. இவ இவங்களோடயோ இன்னொருடையோ கம்பேர் பண்ணாதீங்க. பைபிள்ல சொல்லியிருக்கிற ஒரு காமனான வார்த்தை வந்து இச்சையோட ஒரு ஆணோ பெண்ணோ இன்னொரு ஆணையோ பெண்ணையோ பாக்குறது கூட ஒரு விபச்சாரம் தானே. ஜென்ரலா என் உலகத்திலேயே நான் வந்து என்னோட கணவர் கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதும், என் கணவர் என் கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதுன்றதா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய அல்டிமேட் மனப்பக்குவம். அதே மாதிரி ரொம்ப காமனா சொல்றது வந்து எப்பயுமே உங்க wife தேங்க்ஃபுல்லா இருங்க. நீ இவ்வளவு நல்லா சமைச்சிருக்க, என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு அதை நீ செஞ்சு தரியா, நீ செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ செய்யறது ஸ்வீட்டா இருக்கும், ஒரு ப்ராக்டிஸா வச்சுக்கோங்க. டெய்லி பிடிக்குதோ பிடிக்கலையோ, எவ்வளவு டென்ஷனா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் அவங்க உங்களுக்காண்டி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கும்போது அதை ஒரு அப்ரிசியேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் டூ டைம்ஸ் ஒரு ஹக், ஒரு கிஸ் கண்டிப்பா ஒரு husband ஒரு wife கொடுக்கணும். அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்க மனைவியோட கண்ணோட்டத்துல இருந்து நீங்க பாக்கணும். உங்க wife point of வியூல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தான் அவங்களோட மனநிலைமை என்னன்றது உங்களுக்கு புரியும். ஆஹ் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் நான் ஜென்ரலா சொல்ல விரும்புறது, ஆஹ் ஒரு wife வீட்டுல சதா காலம் அழுதுட்டே இருக்கா, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, டிப்ரெஸ்டா இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க கணவர் மேலதான் அந்த தவறு இருக்கு. அவங்களோட பிரச்சனை என்னன்றதை அனலைஸ் பண்ணலையோ, இல்ல அன்பு காமிக்கலையோ, இல்ல அவங்களோட உட்கார்ந்து பேசலையோ, இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு நிமிஷம் குழந்தைங்களை பத்தியோ ஃபியூச்சர் பத்தியோ வேலை பத்தியோ எதை பத்தியும் பேசாம உங்க மனைவியோட உலகத்துக்குள்ள போய் உங்க மனைவியோட மட்டும் இருங்க. நீ அழகா இருக்க, இல்ல நீ ரொம்ப ஸ்வீட்டா இருக்க, ஏதோ ஒண்ணு ரசிச்சு பேசுறத மனப்பாடம் பண்ணி பிராக்டிஸாவது பண்ணா ஒரு நாளடைவுல இது மாறிடும். எல்லா பசங்களும் எல்லா ஹஸ்பண்ட்ஸும் இதை பண்ண வேண்டிய விஷயம். உங்களையே நம்பி ஒரு பெண் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வரும்போது அவங்களுக்கு நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ், ரிஜெக்ஷன்ஸ் வரனாலதான் அதிகப்படியான டைவர்ஸ் வருது. இதை எல்லா ஹஸ்பண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பா வெயிட் ரிடக்ஷன் வீடியோ தான் நான் பார்க்க போறேன். ஒரு சின்ன வார்த்தை சொல்லி முடிச்சிடறேன். மகாகவி பாரதியார மகாகவின்னு சொல்றது வந்து அவர் உலகத்துக்கு எல்லா பெண்களுக்காண்டியும் பயங்கரமா போராடி பெண்கள் விடுதலை பத்தி பேசினால மட்டும் கிடையாது, கண்ணம்மாக்கு அவர் ஒரு சிறந்த காதலனா இருந்தாரு. அவங்களுடைய லவ்வையும் அவங்கள வெளிக்கொண்டு வந்தார், அவங்கள இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். அதுதான் அது காரணம். எல்லாரும் பாரதியா மாறி மித்த பெண்களுக்காண்டி போராட வேண்டாம். ஆஹ் பாரதியாவா கண்ணம்மாக்கு இருக்கிற காதலனா இருந்தா போதும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.